கேட்டு வால்டர் கேட்டிலிருந்து நம்ம சைட்டுக்கு வந்து இப்போ நம்ம போக போகிறோம்.
அண்ணா, இதில் பஸ் ஸ்டாப் கிட்ட தான் நிற்கிறேன், வாங்கண்ணா.
வேலூர் ரோட்டில் இதுதான் வந்து வேலூர் போகிற ரோடு. இதில் தான் இப்போ நம்ம போக போகிறோம்.
சரி.
கரெக்டாக இது வந்து போலீஸ் ஸ்டேஷன். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா சிறுமுளசி ரோடு. இந்த ரோட்டு உள்ளுக்குள்ளே போகிறோம். நம்ம சைட்டு சுண்டமேடு முன்னாடியே நாம் வந்து கட் பண்ணிக்கிறோம். சைட்டுக்கு வந்து நாம் வந்துட்டோம். இப்போ சைட்டோடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இதுதான் வந்து ரோட்டில் இருக்கிற முட்டு.
அண்ணா, லைன் காட்டுங்க. லைன் நாம தான் எடுத்து போடணும்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நேரு இங்கே ஒரு முட்டு. இது அப்படியே நேராக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் பத்தொம்பது முக்கால் சென்ட்டு சச்சதனமாக இருக்குது பூமி. பூமி வந்து பார்த்திங்கன்னா சச்சதனமாக இருக்கும் நேராக. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் நட்டுருக்கிற அந்த முட்டு, அந்த முட்டுக்கு வந்து அப்படியே நேர் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ரெண்டு ஏக்கரு இருபது சென்டே வச்சுக்கலாம். பத்தொம்பதுங்காங்க, இருபது பத்தொம்பது முக்கால் இருபதே வச்சுக்கலாம். ரெண்டு கோடி ரூபா விலை, மார்க்கெட் மதிப்பு. இந்த பூமி பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு டவுன்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் வரும்.